பந்தளம் அரண்மனையில் ஐயப்பசாமி வளர்ந்த போது களரி பயிற்சி எடுத்த வாள் மற்றும் கவசம் இன்றும் ஆலப்புழாவில் உள்ள சீரப்பன் சிரா பயிற்சி மையத்தில் பாதுகாக்கப்படுவதாக ஐயப்ப பக்தர்கள் நம்புகின்றனர். இது பற்றி கூடுதல் தகவல்களை தருகிறார் செய்தியாளர் சந்தோஷ்.
ஐயப்ப சுவாமியை பொறுத்த வரைக்கும் பல்வேறு வரலாற்று நினைவுகள் பதிவுகளாகப்பட்டிருந்தாலும் கூட ஒரு முக்கியமான இடத்துல வந்து அவர் வந்து களரி பயிற்சியை வந்து எடுத்திருக்கிறாரு. அந்த இடத்துல தான் நம்ம இப்போ இருக்கிறோம். இந்த இடத்துக்கு பேர் பார்த்தீங்கன்னா சீரப்பன் சிறைன்னு சொல்லக்கூடிய ஒரு இடம். இந்த இடத்துல, அதாவது பந்தளம் அரண்மனையிலிருந்து இந்த சீரப்பன் சிறையில் வந்து அவர் வந்து களரி பயிற்சிகள் குறித்து, அந்த களரி பயிற்சி முறைகள் குறித்தும் இங்கே வந்து கற்றுக்கிட்டு இருக்கிறாரு. அந்த சம்பவங்கள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் பல விஷயங்கள் இந்த இடத்துல வந்து பாதுகாக்கப்பட்டு வருகிறது. கிட்டத்தட்ட ஒரு எட்நூறு ஆண்டுகள் பழமையான அந்த ஐயப்ப சுவாமி வந்து பயிற்சி எடுத்துக்கொண்ட வாள் மற்றும் அவர் வந்து இடுப்பில் கட்டியிருந்த அறக்கச்சை என்று சொல்லக்கூடிய அந்த அறக்கச்சை, இதெல்லாம் வந்து தற்பொழுதும் இங்கு பாதுகாக்கப்பட்டு வருகிறது. இந்த இடத்துல இன்றைக்கும் குழந்தைகளுக்கு வந்து இந்த களரி பயிற்சியானது சொல்லிக் கொடுக்கப்பட்டு வருகிறது. இந்த இடத்துல சீரப்பன் சிறைங்கிற இடத்துல இருக்கக்கூடிய இந்த இடத்துல தான் நம்ம இப்போ வந்து இவரை சந்தித்து, அந்த ஒரு பயிற்சியாளரை சந்தித்து இந்த இடத்துல ஐயப்ப சுவாமி வந்து எப்போ வந்தார், இங்கே வந்து என்ன மாதிரியான பயிற்சிகள் எடுத்தாருன்னு நம்ம இப்போ கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
இந்த പൂഴിയങ്കം എന്ന് വെച്ചാൽ സാധാരണ പൂഴിയങ്കം இந்த പൂഴി പൊടിപടലങ്ങൾ മറയിൽ നിന്ന് യുദ്ധം ചെയ്യുന്നത്. ചീരപ്പഞ്ചിറയുടെ പൂഴിയങ്കം എന്ന് വെച്ചാൽ ഇங்கே இந்த പ്രതിഷ്ഠ വീരാസനം, വീരാസനത്തിൽ ഇരുന്ന് കഴിഞ്ഞ് എയറിലേക്ക് നമ്മൾ ഏഴടിക്ക് മേളിൽ പൊങ്ങിപ്പോകും. പൊങ്ങിക്കഴിഞ്ഞ് എയറിൽ നിന്ന് ഫൈറ്റ് ചെയ്യുന്ന യുദ്ധം താൻ വീരാസനം. அதுதான் ഈ ഫൈറ്റ് பண்ணிയത് മുക്കോൺ വാള് എയറിൽ ഇരുന്ന് ഫൈറ്റ് ചെയ്യുമ്പോൾ ഏത് സൈഡിലേക്ക് വീശിയാലും മുറിയണം. அந்த அங்கம் படிക്കാൻ தான் അയ്യപ്പൻ ഇங்கே வந்தாச்சு.
பந்தளத்திலிருந்து பல்வேறு கலைகள், அதாவது இந்த களரி சம்பந்தப்பட்ட கலைகளை கற்றுக்கொள்வதற்காக பல இடங்களுக்கு சென்றிருக்கிறார். முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஆலங்காடு என்ற இடத்துலையும் இந்த களரி பயிற்சியை அவர் எடுத்திருக்கிறார். அதே போலத்தான் இந்த ஆலப்புழா மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இந்த சீரப்பன் சிறைங்கிற இடத்துலையும் இந்த களரி பயிற்சி வந்து கற்றுக்கிறதுக்காக வந்திருக்கிறார். முக்கியமாக பார்த்தீங்கன்னா அதை வந்து அவர் அந்த ஒரு வீராசனம்ங்கிற ஒரு ஆசனத்தில் அமர்ந்தபடி அந்த மூன்று புறமும் கூர்மையான செய்யப்பட்ட ஒரு வாளில் வந்து காற்றில் மிதந்தபடி வந்து அந்த சண்டை பயிற்சிகள் வந்து எடுப்பதற்காக தான் இங்கே வந்திருக்கிறார். அந்த பயிற்சிகளை அவர் திறம்படம் செய்த காரணத்தினால தான் அந்த குரு வந்து அவருக்கு மீண்டும் அந்த கலையை குறித்து பல்வேறு விஷயங்களை வந்து அவருக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறார். அதை கற்றுவிட்டு மீண்டும் அவர் பந்தளத்துக்கு சென்றதாகத்தான் தற்பொழுது இந்த ஐதீகமானது கூறப்படுகிறது. இந்த இடத்துல தற்பொழுதும் ஐயப்ப சுவாமி பயன்படுத்திய அந்த வாள் மற்றும் இடுப்பில் கட்டக்கூடிய அந்த கச்சைங்கிற சொல்லக்கூடிய அந்த இரண்டு பொருட்களுமே பாதுகாக்கப்பட்டு வருகிறது. சன் செய்திகளுக்காக சீரப்பன் சிறையிலிருந்து ஒளிப்பதிவாளர் ராகுலுடன் என் சந்தோஷ்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.